2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியில் நாகை மாவட்டத்தில் 6065 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் நினைவாக நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை, கீச்சாங்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மீனவ கிராமங்களில் சுனாமி நினைவு ஸ்தூபி அமைக்கப்பட்டுள்ளது. வரும் 26ஆம் தேதி சுனாமி நினைவு தினம் 20ஆம் ஆண்டு அனுசரிக்கப்பட உள்ளதையொட்டி நாகை மாவட்டத்திற்கு வருகை தந்த தமிழக உணவுத்துறை செயலர் ராதாகிருஷ்ணன் கீச்சாங்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள சுனாமி நினைவு ஸ்தூபிக்கு சென்று அங்கு உயிரிழந்தோரின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி தீபமேற்றி மலர் தூவி பிரார்த்தனை செய்தார்.
இந்த கடல் கோள் இனி வராது, தைரியமா இருங்க அப்படின்னு சொன்னார். இங்க வந்து.
அதனைத் தொடர்ந்து சாமந்தான்பேட்டையில் உள்ள அன்னை சத்யா அரசு குழந்தைகள் காப்பகத்திற்கு சென்ற அவர் அங்கு சுனாமியின் போது பெற்றோர்களை இழந்து தங்கி பயின்று வளர்ந்து வந்த 40க்கும் மேற்பட்ட பிள்ளைகளை சந்தித்து பேசினார். இதில் அரசு காப்பகத்தில் தங்கி பயின்று தற்போது திருமணமாகி குழந்தைகள் ஈன்றெடுத்த பெண் பிள்ளைகளை உணவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் ஆட்சியர் ஆகாஷ் ஆகியோர் சந்தித்து அவர்களிடம் நலம் விசாரித்தனர். அப்போது அவர்களின் குழந்தைகளை கைகளில் தூக்கி வாஞ்சியாக கொஞ்சி குழாவிய உணவுத்துறை செயலர் ராதாகிருஷ்ணன் சிறு பிள்ளையாக காப்பகத்தில் சேர்க்கப்பட்ட அன்னாளின் நினைவுகளை அவர்களிடம் அசை போட்டனர். அதனைத் தொடர்ந்து சுனாமியில் பெற்றோரை இழந்து பிள்ளைகளுக்கு சால்வை அணிவித்து புத்தகங்களை வழங்கிய உணவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் பிறந்து 22 நாட்கள் ஆகி பெயர் வைக்காத ஒரு குழந்தைக்கு ராஜி என பெயர் சூட்டினார்.
வளர்ந்துட்டால, அதனால காமிக்கிறேன்.
எல்லாருமே பெரிய ஆயிட்டாங்க.
இப்ப பாருங்க, ஒவ்வொருத்தர் பேரா சொல்றோம், நீங்க கண்டுபிடிப்பீங்க.
பொம்பளை மட்டும்.
சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம். ஆ, ஸோ ஆல் ஆஃப் you
கொஞ்சம் உள்ள நிழலுக்கு வந்துட்டோம் சார்.
எப்படி இருக்க?
அப்பா கொஞ்சம் உள்ள தள்ளி இந்த மாமா நிழல்ல இருக்கு.
நல்லா தூங்கிட்டு இருக்கா?
அங்க உள்ள போய்
ஒரு சத்தம் போடுறது இல்லை இல்லையா? You got புது ரேஷன் கார்டு வந்துட்டேன். Very good.
வீட்டில் எப்படி இருக்காங்க?
கொஞ்சோண்டு உள்ள வந்துங்கப்பா, நிழல்.
She was from, come collector, you come inside. She came from Nagapattinam. She was actually the first school.
எல்லாரும் எங்க அப்பா எங்க அப்பான்னு சொல்லிட்டே இருப்போம். எல்லாம்
Grandfather of how many children சொல்லுங்க? உங்களை மறக்கவே முடியாது. What we used to do னா, நாங்கள் எல்லாருமா சேர்ந்து every day, Ranveer Prasad, myself, every 2 days we'll spend இங்கே இல்லை, Kadambadi first, then we build here.
Deepavali Pongal எல்லாத்துக்குமே அப்பா இங்க வந்துருவாங்க.
ரொம்ப எவ்வளோ குழந்தைகள் பாரு. You also come. You are the collector. Anitha உன்னோடையும் photo இருக்கு. உங்க பேர் என்ன வச்சிருக்கீங்க?
22 நாள் தான் ஆகுது.
22 நாள் உங்களுக்காக பண்றீங்க.
உங்களுக்காக வந்தாச்சு.
Very good. அது ராஜுன்னு வச்சுக்கோ.
இருக்கீங்களாப்பா?
Very good, very good, very good, very good, very good.
என்ன தெரியுதா?
அப்படியே தாத்தா ஏதோ சொல்லிட்டு
கல்யாணி தெரியலையா? அம்மா தம்பி நல்லா இருக்காங்களா?
இவ்வளோ இழந்து கூட நம்ம வாழ்ந்து காட்டி நம்ம வெற்றிகரமா இருப்போங்கிற அந்த எடுத்துக்காட்டு nagapattinam மக்கள் உலகத்துக்கே சொன்னாங்க.
லைட்டாக அப்படியே அப்படியே.
அதை தான் காலத்துலயும் இந்த மாதிரி உள்ள பேர் லக்கிலி இப்போ மாவட்ட ஆட்சியர் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஏர்லி வார்னிங் சென்டர் போட்டிருக்காரு. அந்த காலத்துல நமக்கு சுனாமி வரும்னு வந்தா கூட உருவானது கூட தெரியாத ஒரு நிலைமை. 2.5 மணி நேரம் அது ஜெட் வேகத்துல இங்க வந்தது. அந்த இண்டோ ஆஸ்திரேலியன் பேர் பூகம்பம் வந்த இடத்துல யாருக்குமே தெரியாது. 26ஆம் தேதி மீன் பிடிச்சி எல்லாரும் கலகல கலகலான்னு இருக்கும்போது டக்குன்னு வந்துருது. ஆனா இன்னைக்கு வந்தா சார் வந்து எவ்வளோ இடத்துல வச்சிருக்கீங்க? ஆல்மோஸ்ட் 26 இடத்துல சைரன், எல்லாம் தப்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருக்கோம். ஒவ்வொருத்தர் வாழ்லையும் நல்லது மலரணும், ரொம்ப சந்தோஷமா நீங்க இருக்கணும். ஓகே, ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியருக்கும் நம்ம நன்றி சொல்லணும். ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் முதல் நன்றி நம்ம அரசாங்கத்துக்கு சொல்லணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியருக்கும் சொல்லணும். நீங்க எல்லாம் இன்னைக்கு உங்களை சந்திச்சு உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அப்பாலேருந்து எங்களை தாத்தான்னு கிராஜுவேட் ஆயிட்டீங்க. அதெல்லாம் ஃபேமிலி பிளான் ஒருத்தர் இன்னைக்கு இவ்வளோ பேர் தாத்தான்னு சொல்லி ஒருமித்த குரலை கேட்கறது ஒரு டிஃப்ரெண்டாகவே இருக்கு. ஆனாலும் உங்களோட பாசத்தையும் இதையும் எங்களால் என்றைக்குமே மறக்க முடியாதுங்க. எந்த ஊர் போனாலும் எப்படி சேலத்தை பற்றி எங்களோட வளர்ச்சி பற்றி சொல்லுவாங்க, எந்த ஒரு கும்பகோணம் அன்பார்ச்சுனேட் தேவை, பட் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே உங்களையோ ஒவ்வொருத்தர் தமிழரசியாக இருக்கட்டும், நிர்மலா இருக்கட்டும், வித்யா இருக்கட்டும், எவ்வளோ ஆண் குழந்தைகள் 5ஆம் கிளாஸ்க்கு அப்புறம் they have to go மற்ற கல்லூரிக்கு மாற, ஸ்கூலுக்கு மாற வேண்டியதாக இருந்து ஒவ்வொருத்தரையும் நான் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேங்க, தலை வணங்க கடமைப்பட்டுள்ளேன். இந்த நேரத்தில் நம்ம என்ன இன்னொன்று நினைக்கிறோம், 14லேருந்து 18 வயசு பெண்கள் சீர்காழியில் வந்தாங்க.
அவங்களும் அதெல்லாம் தாண்டி வந்திருக்காங்க. உங்க எல்லாரும் ரொம்ப ஹஸ்பண்ட்ஸ் நிறைய பேர் உங்களோட கூட இருக்கிறவங்க, வைஃப்ஸ் புதுசாக வந்திருப்பீங்க. ஆனால் அந்த நினைவுகள் நம்மளை விட்டு போகாது. உங்கள் அன்பும் பாசத்துக்கும் நன்றி சொல்லி தலை வணங்கி இனிமையும் நமக்கு இயற்கை சீற்றத்தை நம்ம இன்னும் சிறப்பாக கையாளுவதற்கு உலக அளவில் நம்ம எல்லாரும் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். டெஃபினட்டாக இப்போ இன்கொயரிஸ் எல்லாம் வந்திருக்கு. இன்னும் நல்லா நம்ம பண்ணோங்கிற இன்னும் உங்களை பார்க்கும்போதே எங்களுக்கு இன்னும் அந்த பொறுப்புணர்வு தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மாவட்ட ஆட்சியரும் அதே
வந்துருங்கண்ணா.
ஆகாஷ், வெரி ஓ வெரி குட்.
மாதிரி தள்ளிக்குமா கொஞ்சம்.
நிறைய இருக்கு. Very good. பையன் பேர் என்ன? வாப்பா தம்பி, வா. என்ன படிக்கிறான்? வா, உனக்கு போறோம். Okay okay, very good, very good, good. இந்த டைனாசர் மாதிரி நடிக்கிற பையன்
இன்னும் கொஞ்சம் போயிடும்.
அம்மா, எல்லாருக்கும் நமக்கு ஏதாச்சும் அதுக்கு ஓகே. நல்லா இருக்கியா? பரவாயில்ல, இப்பதான் கேட்டேன். ஓ வெரி குட். ஆமாம் ஆமாம், சாதனா இது தரங்கம்பாடி இல்லையா? அதுதான் தரங்கம்பாடி வா. அந்த லாஸ்ட் டைம் 2016 நீங்கள் 3 பேர் இருந்தீங்க.
இங்கே பாருமா
அந்த மீனா, சௌமியா நீங்க.
பாப்பா, இங்கே பாருமா, அம்மா இங்கே பாருமா பாப்பா.
Very good.
பின்னர் செய்தியாளருக்கு பேட்டியளித்த உணவுத்துறை செயலர் ராதாகிருஷ்ணன், பேரிடரால் பாதிக்கப்பட்டாலும் அதிலிருந்து மீண்டு வந்து இன்று சமூகத்தில் பல்வேறு நிலைகளில் இந்த பிள்ளைகள் உயர்ந்து உள்ளனர் என்றும், இவர்கள் எமக்கு எடுத்துக்காட்டாக உந்துதலாகவும் உள்ளனர். சுனாமியின் போது என்னை அப்பா என அழைத்தவர்கள் இன்று பெரியவர்களாக வளர்ந்து திருமணமாகி பிள்ளைகளை ஈன்றெடுத்துள்ளதால் என்னை தாத்தா ஸ்தானத்திற்கு ப்ரொமோஷன் கொடுத்து மெய் சிலிர்க்க வைத்துள்ளனர் என கூறினார்.
இன்னைக்கு இப்போ 20 ஆண்டு ஆகக்கூடிய நிலையில ரொம்பவே ஒரு டச்சிங்கான நிகழ்ச்சி என்னன்னாக்க, இந்த பர்டிகுலர்லி அன்னை சத்யா இல்லத்துல நம்ம அந்த காலகட்டத்தில் ஒரு 1.5 ஆண்டு எப்பவுமே 2-3 நாட்களுக்கு ஒரு முறை இருக்கக்கூடிய இந்த அன்னை சத்யா இல்லத்துல வளர்ந்த அந்த மாணவ செல்வங்கள் இவங்க டோட்டலி ஒரு 128 பேர். முதல்ல மீனான்னு ஒரு பொண்ணு வந்த நிலையில 108 பேர் ரெண்டாம் கட்டத்துல வந்து கடைசியா ஒரு 167 பேர் இருந்தாங்க. அவங்க ஒவ்வொரு தருணத்திலையும் அவங்களோட வளர்ப்பை பார்க்கும்பொழுது இன்னைக்கு 20 ஆண்டு முடியும் போது எல்லாரும் மீனா தவிர எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுது. மீனாவுக்கும் அடுத்த பிப்ரவரி 5ஆம் தேதி கல்யாணம் ஆக போறது. இந்த தருணத்துல அவங்களோட பிள்ளைகளோட அவங்களை சந்திக்கும் பொழுது, அதுவும் மதிப்பு மிகுந்த மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர், ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் தொடர்ந்து அரசுக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். ஏனென்றால் இந்த மாதிரி ஒரு பேரிடர்ல உடனடியாக ஒரு அரசே நடத்தக்கூடிய ஆர்ஃபனேஜ் இவங்க இந்த இல்லத்தை தொடங்கினாங்க. அதுவும் அன்னை சத்யா இல்லன்னு பேரிட்டு. அது மட்டும் இல்லாமல் தொண்டு நிறுவனங்கள் இதுக்கு நிறைய 3.5 கோடி ரூபாய்க்கு இந்த அளவுக்கு மிக சிறப்பாக வீடு மாதிரி கட்டி கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி கூறி, எங்களுக்கு இது ஒரு மிக நெகிழ்ச்சி, ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு இமோஷ்னல் டைம்ங்க. ஏனென்றால் இவ்வளோ பெற்றோர் இன்னைக்கு அவங்கெல்லாம் பெரியவங்களாகி அவங்களுக்கு குழந்தை பிறந்துட்டாங்க. அவங்க எப்படி உரிமையோட அப்பா அம்மான்னு சொல்றதோட இன்னைக்கு தாத்தா பாட்டி அப்படிங்கிற நிலைக்கு ஆனால் கூட, சிலர் அதை வேற மாதிரி புரிந்தால் கூட அவங்களோட அன்பு பாசமும் அதே மாதிரி அவங்களோட ரெசிலியன்ஸ் இவ்வளோ இழப்பு இருந்ததை தாண்டி இன்னைக்கு 20 ஆண்டு முடியும் பொழுது அவங்க அவங்க வாழ்க்கையில அவங்க அவங்க லெவலுக்கு முன்னேறி இருக்காங்க. சிலர் MBA படிச்சிருக்காங்க, நர்சிங் படிச்சிருக்காங்க, யோகா படிச்சிருக்காங்க, சிலர் ஏன் நியாய விலை கடையில பணியாற்றுறாங்க. ஆனா எல்லாருக்கும் அந்த வாழ்ந்து காட்டி மற்றவர்களுக்கு இந்த மாதிரி உள்ள பேரலையில ஏற்பட்ட பேரிழப்பை தாண்டி அவங்களால் வர முடியும்னா நம்ம எல்லாரும் அவங்களை தனவணங்குறோம். எங்களுக்கும் இது ரொம்ப இமோஷனல் மூமெண்ட். நான் மாவட்ட ஆட்சியருக்கும் நன்றி சொல்றேன். இந்த குழந்தைகள் இன்னைக்கு குழந்தைகளா இல்லை, எல்லாரும் பெரியவங்களாயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றி. கிருத்திகாவா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், எங்க குடும்பங்களுக்கு அது ஒரு ஒவ்வொரு அவங்களோட அன்பு பாசம் அதை நாங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. டெஃபினெட்லி ஒரு ரொம்ப டச்சிங் மூமெண்ட்டுங்க. நன்றி.